தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அருள்மிகு Visweswarar திருக்கோவில், பேட்டை ஈஸ்வரன், Coimbatore. மூலவர் Visweswarar, அம்மன் விசாலாட்சி, தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் கங்கை தீர்த்த கிணறு, இடம் Coimbatore. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்திருக்கும் கொங்கு மண்டலம் என பெயர் பெற்றது Coimbatore. இங்கு ராஜ வீதியில் அமைந்திருப்பவர் அருள்மிகு Visweswarar. இவர் பேட்டை ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். முன்காலத்தில் இந்த பகுதி வண்டிப்பேட்டையாக இருந்தது. போக்குவரத்து வசதிகள் இல்லாத காலத்தில் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து காய்கறிகள், தானியங்கள் போன்றவற்றை வண்டிகள் மூலம் கொண்டு வந்து இறக்கி வைத்த பின் மாட்டிற்கும் வண்டிக்கும் ஓய்வு கொடுப்பார்கள். இந்த இடம் அப்பொழுது வண்டிப்பேட்டை என்று வழங்கி வந்தது. இந்த பேட்டைக்கு அருகில் இந்த கோவில் அமைந்துள்ளதால் இது பேட்டை விஸ்வேஸ்வர சுவாமி கோவில் என்று பெயர் பெற்றது. நர்மதை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பானலிங்கம் சுயம்புலிங்கத்திற்கு அடுத்த நிலை ஆற்றல் வாய்ந்தது. இந்த கோவிலின் அமைப்பை சற்று பார்க்கலாம்.
இந்த கோவிலின் அமைப்பு மற்ற கோவில்களுக்கு சற்றே மாறுபட்ட வடிவில் இருப்பதை காணலாம். Visweswarar மற்றும் விசாலாட்சி ஆகிய சன்னதிகள் சற்று பெரிய அளவில் அமைந்திருக்கிறது. அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்புடன் தனித்தனி விமானம் மேல்தளத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளன. பரிவார தெய்வங்களின் சன்னதிகள் விமானத்தை உள்ளடக்கியவாறு பிரதான வளாகத்தின் உள்ளேயே அமைந்துள்ளன. கோவில் வளாகம் உயர்ந்த மேல் தளத்தை கொண்டதாகும். ஆதியில் கன்னிமூலை கணபதி சுவாமி மற்றும் அம்பாள் ஆகிய சன்னதிகள் மட்டுமே இருந்தன. ஈசன் மற்றும் அம்பாளுக்கு தனித்தனியே நுழைவு வாயில்கள் உள்ளன. கோவிலின் உட்புற வளாகத்தில் தென்பகுதியில் Visweswara சுவாமி சன்னதி உள்ளது. அர்த்த மண்டப வாயிலின் இரண்டு புறமும் துவார பாலகர்களான டிண்டி, முண்டி காவல் புரிகின்றனர். அர்த்த மண்டபத்தை அடுத்த கருவறையில் லிங்க வடிவில் Visweswara சுவாமி எழுந்தருளி உள்ளார். விஸ்வேஸ்வரரின் சன்னதி எதிரே நந்தி தேவர் அமைந்திருக்கின்றார். அவருக்கு எதிரே கொடி கம்பம் மற்றும் பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொடி கம்பத்திற்கு வடபுறம் Visweswarar மற்றும் விசாலாட்சி அம்மன் சன்னதிகளுக்கு சற்று முன்புறம் நடுவில் வள்ளி தெய்வானை சமேதராக கல்யாண சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. கொடி கம்பத்திற்கு இடதுபுறம் சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. மேலும் பொல்லா பிள்ளையார், ஈசன், உமையம்மை, நால்வர், 63 சந்தான குரவர்கள், மாணிக்க பாலசுப்பிரமணியர், சூரியன், சந்திரன், அருணகிரிநாதர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், சிவகாமி அம்பாள், கால பைரவர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருக்கின்றனர். வடகிழக்கு மூலையில் தீர்த்த கிணற்றை ஒட்டி நவக்கிரக சன்னதி அமைந்துள்ளது. மூலவரின் கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை ஆகியோர் அமைந்து அருள் புரிகின்றனர். வடபகுதியில் விசாலாட்சி அம்மன் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டப வாயிலின் இரண்டு பக்கமும் துவார பாலகர்களான ஜெய விஜயா காவல் புரிந்து வர, கருவறையில் புன்னகை ததும்பும் திருமுகத்தோடும் கருணை பொங்கும் விழிகளுடனும் நின்ற கோலத்தில் அலங்காரங்களுடன் எழிலாக வீற்றிருக்கின்றாள் விசாலாட்சி அம்மன். அம்மன் சிலையும் திருவாச்சியும் ஒரே கல்லில் வடித்திருப்பது சிறப்பு. அன்னையின் கோஷ்டத்தில் கௌமாரி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, பிராமி, வாராகி ஆகியோர் அமைந்து அருள் பாலிக்கின்றனர். இந்த தலத்தின் சிறப்பு பற்றி சிறிது காணலாம். இங்கு பக்தர்கள் பிரார்த்தனைகள் செய்து கொள்கிறார்கள். நல்ல ஆரோக்கியமான வாழ்வுக்கு வேண்டிக் கொள்கிறார்கள். ஆண் பெண் இரு பாலரும் திருமண தடை நீங்கவும் புத்திர பேறு வேண்டியும் பிரார்த்தனைகள் செய்து கொள்கிறார்கள். எதிரிகளின் மூலம் ஏற்படும் பயம் நீங்கவும் நாள்பட்ட வியாதிகள் குணமாகவும் இங்கு பிரார்த்தனைகள் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். ருத்ர ஜபம், மிருத்யுஞ்சய ஜபம், ஆயுள் ஹோமம் இவைகளை ஈசனுக்கு செய்து வழிபட்டால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பது நம்பிக்கை. திருமண தடை நீங்க அம்பாளுக்கு சுயம்வர பார்வதி ஹோமம்.
எதிரிகளின் தாக்கத்தை தீர்க்க சுப்பிரமணியருக்கு சுப்பிரமணிய திரிசதி அர்ச்சனை, புத்திரபாகியம் கிடைக்கப்பெற நாகப்பழ இலையில் சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை என பூஜைகள் செய்து பலனடைகிறார்கள். நாள்பட்ட வியாதிகளை தீர்த்து வைப்பதில் Visweswarar சிறந்து விளங்குகிறார் என்கிறார்கள். கருவறையில் தாரையின் நீர்பானத்தின் மீது விழுந்து பரவி ஆவுடையார் வழியாக வழியும் தீர்த்தத்தை வியாதி உள்ளவர்கள் பிரசாதமாக எடுத்து உட்கொள்ள நோய் முற்றிலும் குணமடைகிறது என்ற நம்பிக்கை இங்கு பக்தர்களுக்கு இருக்கிறது. இந்த தலத்தின் பெருமைகள் சிலவற்றை காணலாம். இந்த கோவிலில் அமைந்திருக்கும் சித்தி விநாயகர் கண் பார்வை பறிபோன அர்ச்சகர் ஒருவருக்கு மீண்டும் பார்வையை அருளினார் என்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்னர் அர்ச்சகர் ஒருவர் இந்த கோவிலில் பல வருடங்களாக பூஜை செய்து வந்தாராம். ஒரு நாள் திடீரென்று அவரின் கண் பார்வை மங்கியது. ஒரு காலகட்டத்தில் கண் பார்வை முழுவதும் பறிபோக நிலைகுலைந்து போனார். பல கண் மருத்துவர்களிடம் சென்று சிகிச்சை பெற்றும் பலனில்லை. மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் தான் பூஜை செய்து வந்த கோவிலில் சித்தி விநாயகர் சன்னதி முன்னால் அமர்ந்து மனமுருகி பிரார்த்தனை செய்து வந்தார். அங்கு கோவிலில் தினமும் கந்தபுராண சொற்பொழிவு நடக்கும். அந்த காலத்தில் ஓலைச்சுவடிகள் தான் இருந்தது. கந்தபுராணமும் ஓலைச்சுவடி வடிவில்தான் இருந்தது. தான் நினைத்த காரியம் கைகூடுமா என்று ஏட்டில் நூல் போட்டு பார்ப்பார்கள். கந்த புராணம் அடங்கிய ஏடுகள் அடங்கிய கட்டு ஒன்றை ஒருவர் கையில் பிடித்து கொண்டு இருப்பார். பிரார்த்தனை செய்து தனது காரியம் நிறைவேற வேண்டும் என்று இருப்பவர் ஒரு நூலை எடுத்து அதன் இரண்டு முனைகளையும் பிடித்து கொண்டு ஏட்டின் பக்கவாட்டில் சொருகுவார். அந்த நூல் எந்த பக்கத்தை பிளக்கிறதோ அந்த பக்கத்தை திறந்து படித்து பலன் சொல்வார்கள்.
அர்ச்சகர் அவ்வாறு நூல் போட்டு பார்த்ததில் அனந்தனுக்கு சாபம் நீங்கும் படலம் வந்தது. புராண வரலாற்றின்படி ஒரு சமயம் திருமால் அம்மையின் சாபத்தால் பாம்பு வடிவம் கொண்டாராம். ஆலங்காட்டில் ஒரு ஆலமரப் பொந்து ஒன்றில் தவம் செய்து கொண்டிருந்தார். அது சமயம் விநாயகப் பெருமான் திருச்செங்கோட்டு கணபதீச்சுரத்தை விட்டு தேவர்களுடன் ஆலங்காட்டை அடைந்தாராம். விநாயகரை கண்டவுடன் பாம்பு உருவில் இருந்த திருமால் அவரை வணங்கி வழிபட்டாராம். விநாயகருடைய அருளினால் பாம்பு வடிவம் நீங்கி தனது பழைய உருவத்தை அடைந்தாராம். தனக்கு பழைய உருவத்தை தந்த விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டாராம் திருமால். அப்படி திருமால் வழிபட்ட அந்த நாள் மார்கழி மாத சுக்லபட்ச சஷ்டியாகும். அன்றைய நாளில் விநாயக பெருமானை வணங்குபவர்கள் அவர்களின் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற்று வாழ வேண்டும் என்ற வரத்தை அளிக்கும்படி விநாயகரிடம் வேண்டிக் கொண்டார் திருமால். விநாயகரும் அவ்வாறே ஆகட்டும் என்று அருளினாராம். இந்த செய்தியை ஏட்டில் படிக்க கேட்ட அர்ச்சகருக்கு ஒரு உத்வேகம் பிறந்தது. அவரும் அதேபோல விநாயகரை வழிபட முடிவு செய்து 2 வருடம் மார்கழி மாதங்களில் விரதமிருந்து அனுஷ்டித்து மீண்டும் கண் பார்வை அடைந்தார் என்று சொல்கிறார்கள். இந்த மார்கழி மாத சுக்லபட்ச பூஜை சுமார் 90 வருடங்களாக நடந்து வருகிறது. இந்த கோவிலின் வரலாறு என்னவென்று பார்க்கலாம். இந்த தலம் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆதி காலத்தில் கோவை நகரை மைசூர் மன்னர்கள் ஆட்சி புரிந்து வந்தனர். கோவையை ஒட்டியுள்ள பகுதியை மருதைய யதார்த்தி, வீரப்ப யதார்த்தி என்ற 2 சகோதரர்கள் ஆண்டு வந்தனர். வண்டிப்பேட்டை பகுதியில் காசி நர்மதை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாணத்தை ஆவுடையாருடன் இணைந்து பிரதிஷ்டை செய்யப்பட சிவலிங்கம் Visweswarar என்னும் திருநாமத்தில் விளங்குகின்றார். வண்டிப்பேட்டை பகுதியில் காசி நர்மதை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாணத்தை ஆவுடையாருடன் இணைத்து பிரதிஷ்டை செய்யப்பட சிவலிங்கம் Visweswarar என்னும் திருநாமத்தில் விளங்குகின்றார்.
யதார்த்தி சகோதரர்கள் கனவில் வந்த ஈசன் தனக்கு ஒரு சன்னதி அமைத்துத் தரும்படி வேண்டிக் கொண்டாராம். அதே நேரம் சிவபக்தரான சிவதீர்த்தர் என்பவர் மூலம் சுவாமியின் ஆற்றலையும் மகிமையையும் கேட்டு அறிந்து கொண்ட சகோதரர்கள் இந்த தலத்திற்கு வந்து ஈசனை தொழுதனர். ஈசன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க விஸ்வேஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் கருங்கல் திருப்பணிக்கு ஏற்பாடு செய்து பெரிய திருக்கோவிலை நிர்மாணித்தனர். மக்கள் பெரும் அளவில் வந்து வழிபட வழிவகைகள் செய்யப்பட்டன. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கோவையை ஆண்ட மாத்தையன் என்பவரது காலத்தில் கோவிலை சுற்றி வீதிகள் அமைக்கப்பட்டன. பல்வேறு காலங்களில் கோவையை ஆட்சி செய்து வந்தவர்கள் இந்த கோவிலை மேம்படுத்தினார்கள். கோவில் புனரமைத்து நீண்ட நெடிய வருடங்கள் ஆகிவிட்டதால் மிகவும் சிதிலமடைந்திருந்த நிலையில் 24 ஆண்டுகளுக்கு முன்னர் மீண்டும் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இங்கு நடத்தப்படும் திருவிழாக்கள்: இந்த கோவிலில் சோமவார பிரதோஷம், சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, கிருத்திகை, ராகுகால துர்க்கை பூஜை, தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஆண்டு விழாக்களில் விநாயக சதுர்த்தி, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், அன்னாபிஷேகம், நடராஜர் அபிஷேகம், ஆடிப்பூரம், நவராத்திரி, கந்தசஷ்டி, தைப்பூசம் போன்ற விழாக்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. சித்திரை மாதத்தில் 9 நாட்கள் கொண்டாடப்படும் சித்திரை பெருந்திருவிழா இந்த தலத்தின் முக்கிய திருவிழாவாகும்.
வாஸ்து சாந்தி பூஜையை தொடர்ந்து அடுத்த நாள் கொடியேற்றத்துடன் விழா துவங்கும். விழா காலங்களில் காலையில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை 11:30 அளவிலும் இரவு 7 மணி அளவிலும் சூரியப்பிரபை, சந்திரப்பிரபை, கிளி, அன்னம், பூப்பல்லக்கு மற்றும் குதிரை வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். ஐந்தாம் நாளன்று ரிஷப வாகன பஞ்சமூர்த்தி புறப்பாடு நடைபெறும். இதில் விநாயக பெருமான் மூஷிக வாகனத்திலும், வள்ளி தெய்வானையுடன் முருகன் மயில் வாகனத்திலும், அம்பாள் கிளி வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் ரிஷப வாகனத்திலும், Visweswara சுவாமி ரிஷப வாகனத்திலும் வீதி உலா நடைபெறும். ஆறாம் நாள் மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும் தொடர்ந்து யானை வாகன புறப்பாடும் உண்டு. ஏழாம் நாள் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெறும். இது ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி, கருப்பண்ண கவுண்டர் வீதி, இடையர் வீதி, உப்பார வீதி வழியாக வலம் வந்து கோவிலை அடையும். இந்த தேரோட்டத்தை பார்ப்பதற்கு கண்கள் ஆயிரம் வேண்டும். எட்டாம் நாள் பரிவேட்டை, நிறைவு நாளான பௌர்ணமியன்று தீர்த்தவாரி, கொடியிறக்கம், 63 நாயன்மார்கள் கூட்டு வழிபாடு ஆகியன நடைபெறும். இரவு 7 மணி அளவில் பைரவர் பூஜையை தொடர்ந்து சுவாமி புறப்பாட்டுடன் இந்த பெருவிழா நிறைவு பெறும். திருவிழா நாட்களில் தினந்தோறும் பக்தி சொற்பொழிவுகளும் தேவார திருமுறை பாராயணமும் நடக்கும். இந்த கோவில் வளாகத்தில் 60 ஆண்டுகளாக தேவார பாடசாலை இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12:30 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. ஆலய தரிசனம் காண்போம், இறையருள் பெறுவோம்.